ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் சோபன் பிரசாத் சேனல். நம்ம இந்த வீடியோ வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டூகெதர் லைவ் வந்து நாங்கள் போட்டோம், ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா அது அனேபிள் டு கனெக்ஷன் வருது, try agian வருது, என்ன பண்ணலாம், ஏன் எதனால எங்களுக்கு அந்த மாதிரி வருதுன்னு சொல்லி நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறாங்க. அதுக்கான வீடியோ தாங்க. எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வீடியோ போடுறேன் வாங்க. நான் வீடியோ போடும் வீடியோவில் என்ன சொல்கிறேங்கிறத கொஞ்சம் ஸ்கிப் பண்ணி பார்க்காம பார்த்து ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்காம பொறுமையாக பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோலாம் என்ன பண்ணுறேங்கிறது உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு எதுவுமே தெரியாதுங்க. ஸோ என்ன பண்ணலாங்கிறது கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள், ஓகேவா? நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. உங்களுக்கு என்ன டவுட் வேணாலும் ரீல்ஸ் பற்றி நிறைய கேட்டிருக்காங்க. அந்த அன்இன்ஸ்டாலில் கிடக்குது, ப்ரைவேட்டில் கிடக்குது, ஏன் அந்த மாதிரி கிடக்குதுன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ try பண்ணுறேங்க. எனி டவுட்னாலுமே என்கிட்ட கேட்கலாம். அதுக்கான வீடியோ நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை கண்டிப்பாக நானும் உங்களை என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக நான் சொல்கிறேன், ஓகே? சரி வாங்க, அந்த டூகெதர் லைவ் try agian வருதுல, அது எப்படி போடலாங்கிறது பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள் போகலாம். வாங்க போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் டூகெதர் லைவ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் போட்டு try agian try agian வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கான வீடியோ தான் இந்த. இப்போ வந்து நம்ம யூடியூப்குள்ளே போயிட்டு பார்த்திங்கன்னா கீழே வந்து பாருங்கள், இந்த ஹோமு ச ஷார்ட்ஸ் வீடியோ ப்ளஸ்ன்னு இருக்குல்ல, இந்த ப்ளஸ்ஸை தொட்டிங்க அப்படின்னாவே நம்ம அங்கே உள்ளே போய் லைவ் போடுறது வந்துடும் ஆப்ஷன், ஓகேவா? கீழே பாருங்கள், அந்த ஆப்ஷன் எதில் இருக்குன்னு முதல்ல நம்ம செக் பண்ண, வீடியோவில் இருக்கா ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கான்னு செக் பண்ணணும். செக் பண்ணி பார்த்துட்டு நம்மளோட சேனலோட பேர் அங்கே எதில் இருக்கோ சொல்லி டச் பண்ணிவிட்டு இது வந்து ஹெட்லைன் கொடுக்குறது, ஓகேங்களா? இந்த ஹெட்லைன் வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம இதில் என்ன வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம் வாங்க, நீங்கள் உங்களுக்கு என்ன ஹெட்லைன் போடணுமோ அந்த ஹெட்லைன் போட்டுக்கலாம். நான் வந்து வணக்கம்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன், ஓகேவா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா கோ கோ லைவ் டூகெதர்னு இருக்குல்ல, அதை ஆன் பண்ண ஆன் பண்ணோடனே அடுத்தது பார்த்திங்கன்னா ஷெடியூல் ஃபார் லெட்டர் இருக்குல்ல, அதை ஆன் பண்ணிடணும். அடுத்தது பாருங்கள் நாலு அக்டோபர் இருபத்தி நாலு இருக்குல்ல, அதை ஆன் பண்ணணும். ஆன் பண்ணணும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அங்கே வந்து நாலாம் தேதியில் இருக்குது, நம்ம அதை மூணாம் தேதிக்கு மாற்றி வைக்கணும், ஓகேவா? நல்லா பாருங்கள், நாலாம் தேதியில் இருக்குது, அதை மூணாம் தேதிக்கு மாற்றிட்டோம்னா மாறிடும், ஓகேவா? அந்த ரவுண்ட் பட்டன் இப்போ ஓகே கொடுத்துடணும், சரியா? ஓகே கொடுத்தோன்னா டைம் கேட்கும், நம்ம எத்தனை மணிக்கு போடுறோங்க. இங்கே பாருங்கள், மேலே வந்து பார்த்திங்கன்னா பத்து எட்டுன்னு இருக்குது, சரிங்களா? நான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே டேட் நம்ம டைம் மாற்றி வச்சுக்கணும், ஓகேவா? காலையில் பத்து எட்டுக்கு வந்து இந்த வீடியோ எடுத்துருக்கிறேன். நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா பத்து கொடுத்து ஒரு பத்தே கால் ப இல்லைன்னா பத்து பதிமூணு இந்த மாதிரி செட் பண்ணல, கொஞ்சம் பின்னாடி தான் போடணும், ஓகேவா? முன்னாடி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ச செட் செட் ஆகாது. இப்போ பாருங்கள், பத்து எட்டு இருக்கா, நான் பத்து பன்னெண்டு ஏஎம்னு கொடுக்கணும். அதில் ஏஎம்மா பிஎம்மான்னு கேட்குது. அதில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஏஎம்னு கொடுக்கணும், ஓகேவா? இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் டைம் செட் பண்ணிங்கன்னா தான் இந்த டூக்கத்தில் வந்து ஓகேவாகும். இப்போ வந்து ஓகேங்கிற பட்டனை ஓகே கொடுத்துடணும், சரிங்களா? நான் சொல்கிறது கரெக்டாக பண்ணுங்கள், ஓகே? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஆப்ஷன், இப்போ நான் வந்து நான் மானிட்டேஷன் அப்ளை பண்ணதுனால நான் இந்த ஆப்ஷன் ஆன் ஆன் பண்ணி ஆகணும். ஆனால் மானிட்டேஷன் அப்ளை ஆன் பண்ணாதீங்க, இந்த அட்வான்ஸ் செட்டிங் இருக்குல்ல, அதுக்கு போக வேண்டாம், ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கலாம். சரி, அதுக்கு போக வேண்டாம். அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இந்த ரெண்டாவது பட்டன் இருக்குல்ல, மேலே இருக்க ஃபஸ்ட்டு பட்டன், அது கொடுக்க வேண்டாம். எஸ் it's for அது வந்து குழந்தைகளுக்கானதான்னு கேட்குது, அதுக்கு போக வேண்டாம். ரெண்டாவது பட்டன் ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துடணும்.
நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கேட்கும். எதில் வந்து இது காப்பி இன்வென்ட் லிங்க்கா சென்ட் இன்வென்ட் லிங்கான்னு கேட்கும். நம்ம காப்பி இன்வென்ட் லிங்கை தொட்டுக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா லிங்க் ஓப்ப காப்பீடு ஆகிடுச்சு. மேலே ஏரோ மார்க் இருக்குல்ல, அதை தொட்டுக்கணும். இதுதான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் உட்காருது. ஓகேவா? அதை தொ அந்த ஏரோ மார்க்கை தொட்டோன்னே கீழே பாருங்கள், copy link, quick link, create post இருக்குல்ல, அந்த கிரியேட் போஸ்ட்டை தொட்ட உடனே இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா லாங் ப்ரெஸ் பண்ணணும். ஓகேவா? லாங் ப்ரெஸ் பண்ணோன்னே இப்போ வந்து அங்கே பேஸ்ட்டுங்கிறது உட்காந்துரும். அது சரியாக அதில் தெரியல, ஆனால் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பேஸ்ட்டுங்கிறது வந்துடும். அதை தொட்ட உடனே வந்து பார்த்திங்கன்னா அது சரியாக தெரியலன்னு திரும்ப அகைன் நான் ஒரு வாட்டி போகிறேன். ஏன்னா கொஞ்சம் கிளார் அடிக்கிறதுனால சரியாக தெரியல. அங்கே பேஸ்ட்டுங்க தொட்டோன்னே அந்த லிங்க் வந்து இதில் உட்காந்துரும். ஓகேவா? அது உட்காந்தோடனே மேலே வந்து போஸ்ட்டுன்னு இருக்கும். அந்த போஸ்ட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த லிங்க் போய் கம்யூனிட்டி போஸ்ட்டில் உட்காந்துரும். ஓகேவா? இப்போ திரும்ப அகைன் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வந்துடும். அந்த மேலே காப்பீடு லிங்க்கு சென்ட் லிங்க் இருந்துச்சு, அந்த இடத்துக்கு வந்துடும். அந்த நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ லைவ்னு கேட்கும். ஓகேவா? இப்போ வந்து கோ லைவ்னு வந்துட்டு பாருங்க. நான் வந்து பேக் கேமரா போட்டுட்டேங்க. ஏன்னா வந்து ஃப்ரண்ட் கேமரா நான் கொஞ்சம் சரியாக ரெடி ஆகலை. ஸோ அதனால் வந்து பேக் கேமரா போட்டேன். கோ லைவ்னு காமிக்குதா? இந்த கோ லைவ்னு காமிச்சோம், அதை வந்து நம்ம டச் பண்ணணும். டச் பண்ணணும்னு வந்து பார்த்தீங்கன்னா try agian வருதா? இதுதாங்க எல்லாத்துக்கும் இந்த பிரச்சனை. இந்த try agian வருதா? அந்த try agian வந்து நம்ம திரும்ப அகைன் தொடரும். ரெண்டு மூணு டைம் நம்ம ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறோம். try agian try agian வந்தாச்சு அப்படின்னா அடுத்து என்ன பண்ணுன்னு காமிக்கிற பாருங்க. இப்போ பாருங்க, மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கோ லைவ் வருது. மறுபடியும் அகைன் வந்து நம்ம தொடணும். மறுபடியும் கோ try agian வரும் பாருங்க. வருதுங்களா? இதுதாங்க எனக்கு என்னோடய ஃபோனில் வருது. இது வந்து என்னோடய ஃபோனில் தான் நான் காமிச்சிட்ருக்கேன். எங்கள் வீட்டுக்கார மொபைலில் வந்து எங் என்னோடய ஹஸ்பண்ட் மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா போட்டோம்னா உடனே வந்து லைவ் ஓகே ஆகுது. ஆனால் என்னோடய மொபைலில் ஓகே ஆகலைங்க. என்ன பிரச்சனைன்னு தெரியல. இந்த பிரச்சனை எனக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமேங்க. இந்த மாதிரி வரும்போது நம்ம என்ன செய்யணும், உடனே நம்ம ஸ்க்ரீனை கீழே இறக்கி விட்டுட்டு ஏர்பிளேன் மோடுக்குள்ள அதை கொடுக்கணும். ரொம்ப கிளார் அடிக்குது, சரியாக தெரியல. நான் சொல்கிறத வச்சு புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? நம்ம அந்த ஏர்பிளேன் மோட் இருக்குல்ல, இருங்க காமிக்கிற ஓரளவுக்கு கா தெரியும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணுங்கள், காமிக்கிறேன். ஐயோ ரொம்ப கிளாராக இந்த பாருங்கள், அந்த பவரை கம்மி பண்ணோன்னா கொஞ்சம் லைட்டாக தெரியும். ஆ இப்போ அந்த ஏர்பிளேன் மோட் இருக்குது, அதை வந்து நான் ஓப்பன் ப ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணோன்னே ஒரு ஒன் ஒன் செகண்ட் போதும். ஓகேவா? மறுபடியும் ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணி ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணி பார்த்தா பாருங்கள், மறுபடியும் try agian வருதா பாருங்கள். இதே தாங்க வரும். நீங்கள் அதுக்கு இப்படி வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் என்னடா ஒர்க் ஆகலைன்னு சொல்லிட்டு போக வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் திரும்ப திரும்ப அகைன் அகைன் ட்ரை பண்ணுங்கள், வரும். இந்த மாதிரி டைமில் தான் நம்ம என்ன பண்ணணும், ஃபோனை வந்து லைவை கட் பண்ணக்கூடாது. நல்லா பாருங்கள், கீழே மூணு ஆப்ஷன் இருக்குது, அதில் பேக்கில் வரணும். ஓகேவா? நம்ம இப்போ ஏதாச்சும் ஒரு வீடியோ பார்க்குறோம் அப்படின்னா பேக்கில் வரணும். ஓகேவா? இப்போ லைவை கட் பண்ணக்கூடாது. நல்லா பார்த்தீங்கன்னா நான் லைவை கட் பண்ணல, பேக்கில் வந்துட்டேன். பேக்கில் வந்து இப்போ ரீப்ளேஸ் பண்ணுறேன் எல்லாமே. இப்போ இதெல்லாம் ஆல்ரெடி நான் ஏற்கனவே பழைய வீடியோஸில் பார்த்தது எல்லாத்தையும் நான் ரீப்ளேஸ் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ அது ரீப்ளேஸ் பண்ணி முடித்தோன்னே என்ன பண்ணுறேன் பாருங்கள், நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன். ஓகேவா? சைட் பட்டனை தொட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணுறேன். சுவிட்ச் ஆஃப் பண்ணி மறுபடியும் அது உள்ளே போய் சுவிட்ச் ஆஃப் பண்ணால் எல்லா மொபைல் எல்லாம் சுத்தமாக ரீப்ளேஸ் பண்ணிட்டு வந்துடும். ஓகேவா? மறுபடியும் ஆன் பண்ணி போகணும். வெயிட் பண்ணுங்கள், அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணி இதை ஆன் ஆகி வரட்டும், நான் எப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகேவா? ஏன்னா நீங்கள் வந்து டூகெதர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா try agian வருது, அனேபிள் டு கனெக்ட்னு வருதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் ட்ரை பண்ணாமல் போகிறீங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணால் தான் அது வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். அதே மா அது மட்டும் இல்லாமல் இது வந்து டூகெதர் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமில் மேக்ஸிமம் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதாவது ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இது ஒர்க் ஆக மாட்டேங்குது. இதே நீங்கள் மார்னிங் டைமில் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒர்க் ஆகுதுங்க. நான் ட்ரை பண்ணேன். இப்போ பாருங்கள், என்னோடய மொபைலில் மார்னிங் போட்டோடனே டக்குன்னு ஆன் ஆகிடுச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் மார்னிங் ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு மொபைல் வச்சுக்கோங்க. அதில் வந்து உங்களோட இமெயில் ஐடியை வந்து அதில் நீங்கள் க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணணும். அப்போ தான் வந்து டூகெதர் லைவ் வந்து கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகுது. இல்லை என்கிட்ட ஒரு மொபைல் தான் இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நான் சொல்கிற ப்ரொசீஜர் படி நீங்கள் போங்க, கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். இது ஒரு வேளை வந்து நீங்கள் லைவ் ஆன் ஆனாலுமே உள்ளே உங்களோட ஃப்ரெண்ட்ஸு ஜாயின் ஆகும்போது உங்கள் லைவ் அவங்க பாருங்கள், மொபைல் இப்போ ஆன் ஆகிடுச்சு. நான் மீதி சொல்கிறேங்க. இப்போ மொபைல் ஆனோன்னா பாருங்கள், மறுபடியும் நான் லைவை வந்து அந்த யூடியூப் வந்து தொடுறேன். ஓகேவா? யூடியூப் தொட்ட உடனே பார்த்தீங்கன்னா ரெசியூம் கேட்கும். நல்லா பாருங்கள், நான் யூடியூப் சேனல் கீழே ப்ளஸ் குறி இருக்கா, அந்த லைவ் எப்பவும் போகும்போது அந்த ப்ளஸ் குறி காமிக்குமா? இப்போ பாருங்கள், மொபைல் மறுபடியும் புதுசாக ஃப்ரெஷ்ஷாகி வருது. ஓகேவா? இப்போ அந்த மறுபடியும் இந்த ப்ளஸ் குறி லைவ் நான் எப்போவுமே ஆன் பண்ணும்போது இந்த ப்ளஸ் குறி தொட்டு தான் போவேன். யூங்கிற சிம்பிளை தொட்டும் போகலாம், நான் ப்ளஸ் குறி தொட்டும் போகலாம். நான் எதில் எந்த ஆப்ஷன் இருக்கோ அதில் டக்குன்னு ஓடிடுவேன். அந்த ப்ளஸ் குறி தொட்டு நான் போகிறேன். பாருங்கள், இப்போ ரெசியூம் கேட்குது. ஓகேவா? இப்போ இந்த ரெசியூம் கொடுக்குற எண்டு கொடுத்தீங்க அப்படின்னா லைவ் கட் ஆகிடும். ஓகேவா? நீங்கள் ரெசியூம் கொடுத்தா தான் லைவ் வந்து ஆன் ஆகும். பாருங்கள், இப்போ எனக்கு உடனே ஆன் ஆகிடும். பாருங்கள், ரெசியூம் கொடுத்தோன்னா லைவ் ஆன் ஆகிடுச்சு. ஆன் ஆகிடுச்சா? இப்போ பாருங்கள், கோ லைவ் கொடுப்பேன், ஓகேவாயிடும். ஓகே பாருங்கள், அவ்வளோதாங்க. இவ்வளோதாங்க டூகெதர் லைவ் வந்து ப்ரொசீஜர் இவ்வளோதாங்க. ஆனால் கொஞ்சம் ஒரு சில பேர்த்துக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுங்களா? அவ்வளோதாங்க. இதே மெத்தட் தான் பண்ணணும். சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வரல அப்படின்னு சொல்லி விட்டுறேன்னா நீங்கள் திரும்ப திரும்ப அகைன் அகைன் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா வந்துடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் டூகெதர் லைவ் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஜாயின் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது அவங்க வந்து உங்களுக்கு ரெகுலராக வர ஃப்ரெண்ட்ஸாக என்னன்னு வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கொடுக்குறது ரொம்பவே நல்லதுங்க. சில பேர் நிறைய பேர் உங்களுக்கு தெரியும், அதை நான் எப்படி சொல்கிறேன்னு தெரில, தேவையில்லாதவங்க வந்து அதில் உள்ளே ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. அங்கே உள்ளே வரீங்க ஐடி வந்து நம்மளோட ஃப்ரெண்ட்ஸாக என்னன்னு நல்லா பார்த்துட்டு நீங்கள் ஜாயின்கிற பட்டனை கொடுங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து உள்ளே ஜாயிண்ட் ஆயிடுவாங்க. இந்த லைவ் வந்து உள்ளே என்ட்ரு ஆகும்போது இன்னொரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருக்குது. அவங்க உள்ளே என்ட்ரு ஆகும்போது லைவ் சுற்றும், அவங்க வெளியில் போகும்போது லைவ் சுற்றும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பயப்பட வேணாம். அச்சோ அவங்க கனெக்ட் ஆகலைன்னு நீங்கள் சொல்லி நினச்சிக்க வேண்டாம். அவங்க வந்து அந்த மாதிரி இது நெட்வொர்க் இஷ்யூஸ்னால தான் அந்த மாதிரி ஆகுது. இன்னொரு ப்ராப்ளம், ஒரு நிறைய இஷ்யூஸ் இருக்குங்க, அது எல்லாமே சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் வரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அவங்க உள்ளே வந்து என்ட்ரு ஆயிடுவாங்க. ஆனால் கீழே இருக்க நண்பர்களுக்கு அவங்க உள் உள்ளே வந்து கனெக்ட் ஆனது தெரியாது உங்களுக்கே. வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிளாக்காக ஷேடாக இருப்பாங்க. ஆனால் அவங்க பேசுறது நல்லா கேட்கும், அவங்களோட ஃபேஸ் உங்களுக்கு தெரியாது அப்படின்னா மறுபடியும் அவங்க என்ன தெரியுமா செய்யணும், லைவை விட்டு வெளியில் போயிட்டு ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி அவங்க உங்கள் உங்கள் லைஃப்குள்ளே யார் ஜாயின்ட் ஆகுறாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க லைவை விட்டு வெளியில் போக சொல்லிடுங்க. அவங்கள்ட்ட விவரத்தை சொல்லிடுங்க. நீங்கள் போயிட்டு மொபைலை சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி மறுபடியும் நீங்கள் லைவுக்குள்ளே வாங்கன்னு சொல்லி ட்ரை பண்ண சொல்லுங்கள். மறுபடியும் அப்படி தான் இருக்குது அப்படின்னா அவங்க இன்னொரு ஐடி வச்சுருப்பாங்க பாருங்க. அந்த ஐடி ஏதோ ஒரு இஷ்யூஸ்னால வராமல் இருக்கலாம். இன்னொரு ஐடி இருக்கும் பாருங்க, அந்த ஐடியில் அவங்கள ட்ரை பண்ண சொல்லுங்க. ஏன்னா அந்த ஐடி வந்து ஏதோ இஷ்யூஸ் ப்ராப்ளம்னால கூட அது வராமல் இருக்கலாம். வேற ஐடி வச்சுருந்தாங்கன்னா வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி மெத்தட் ஓகேவா. அப்புறம் இன்னொரு மெத்தட் இருக்குங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேனர் கொடுத்தவங்க வந்து உள்ளே வருவாங்களே. இப்போது ஏதாச்சும் பேக் ஐடி வந்துச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்மளும் நான் இப்போ நான் தான் இப்போ நான் சொல்கிறேன், நான் லைவ் போட்டிருக்கேன், அவங்க என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கீழே இருந்துட்டு அந்த பேட் கமெண்ட்டை அவங்களும் டைம் அவுட் பண்ணுவாங்க, நானும் டைம் அவுட் பண்ணுவேன். அப்போ என்ன ஆகும்னா யார் இப்போ ஒரு ஒரு இது பேர் ஒரு சிம்பிளுக்காக ஒரு பேர் சொல்கிறேன், இப்போ ஸ்ரீ பிரதர்னு வச்சுக்கோங்க. என்னோட லைவ்ல ரெகுலராக ஸ்ரீ பிரதர்னு ஒருத்தர் வராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரும் டைம் அவுட் பண்ணுறாரு, நானும் டைம் அவுட் பண்ணுறேன். அப்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் டைமில் நம்ம அந்த பேட் கமெண்டை டைம் அவுட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவர் ஸ்ரீ பிரதர் இருக்கிற அவரோட ஐடி நேம், அதாவது அவர் போடுற கமெண்ட்ஸ் எல்லாம் வரும், அவரோட ஐடி பிளாக் ஆகாது. இந்த மாதிரி டூகெதரில் வந்து அவரோட ஐடி ஓப்பன் ஆகாது. ஏன்னா அவரும் நான் டைம் அவுட் பண்ணுற மாதிரி ஒரு அர்த்தம் தான் ஓகேவா. இந்த இஷ்யூஸ்னால கூட அவர் நம்மளோட லைவ்ல கனெக்ட் ஆகாமல் இருக்கலாம் ஓகேவா. ஸோ கொஞ்சம் ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அவங்கள வேறு வேறு ஐடியில் ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்கள். அதனால தான் அப்படி இருக்கும் ஓகேவா. முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். டூகெதரில் போடுங்க, போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் பேசுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். வேறு எது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. என்னோட கமெண்ட் பாக்ஸ், என்னோட வீடியோஸ் கீழே வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். இவ்வளோ நேரம் நான் சொன்ன வீடியோலாம் கம அமைதியாக இருந்து பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. மேலும் எதுவும் வீடியோ இருந்துச்சு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்காக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் லைவ் பார்த்த எல்லோரும் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக யாராச்சும் நம்ம சேனலை பார்த்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் டான்னு தட்டிங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. எனி டவுட்னா எனக்கு உடனே ஒரு கமெண்ட் போடுங்க, உங்களுக்காக அந்த வீடியோ நான் எடுத்து போடுறேன். ஓகே, டாடா, பாய் பாய்.